அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கம். ஆன்மநலம் குழு சார்பாக இன்றைய சிறப்பு நிகழ்வு சிவபுராணம் பாடல் வரிகளும் பொருள் விளக்கமும். அதை நமக்கு அளிக்க வருபவர் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் டெலிகிராம் குழு அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
சிவபுராணம் வரி எண் 71. சோதியனே நுண் இருளே தோன்றா பெருமையனே பெருமையனே அப்படிங்கிறார். மூன்று சொல்லை பயன்படுத்துறார். சோதியனேங்கன்னா நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டோம். அவர் வந்து ஒளி வடிவா இருக்கிறார் அப்படிங்கிறார். இந்த ஒளி வடிவுன்னா லைட் நினைக்க கூடாது, அப்படி பொருள் கிடையாது. ஒளி என்பது அஞ்ஞானம் இல்லாத ஒரு நிலை. அதன் ஒரு அடையாளத்துக்கு இந்த ஒளிய சொல்றாங்க. அருட்பெரும் ஜோதி அப்படின்னா எல்லாரும் சும்மா அந்த விளக்க கொளுத்திக்கிட்டு அதை உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதன் அடையாளம் எப்பவுமே ஒரு உதாரணத்தையோ அடையாளத்தையோ பிடிச்சிக்க கூடாது. அந்த உதாரணம் அடையாளம் மூலமாக அவங்க என்ன செய்தி சொல்ல வராங்க அதுதான் விஷயம்தான் முக்கியம். சொல்லுவாங்க, எந்த பாத்திரத்துல சமைச்சங்கிறது முக்கியம் இல்ல, சாப்பாடு நல்லா இருக்கா அதான் முக்கியம். அந்த மாதிரி இந்த நம்ம எல்லாருக்கிட்டையும் ஒரு குணம் உண்டு. ஒரு உதாரணம் அடையாளம்னு ஒண்ணு சொல்லும்போது அதை பிடிச்சுக்குவோம், கான்செப்டை விட்டுருவோம். நமக்கு கான்செப்ட் தான் முக்கியம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மகாபாரதம் உண்மையா, ராமாயணம் உண்மையா, அது நடந்துச்சா, அதுக்கு ஆதாரங்கள் இருக்கா, துவாரகா இருக்கா, ராமேஸ்வரத்துல மிதப்பு கல்லால பாலம் கட்டினாங்களா, அது நிஜமா, அதுக்கு ப்ரூஃப் இருக்கா, இந்த மாதிரி யூடியூப்லாம் தான் நம்ம பார்ப்போம், நிறைய பார்ப்போம். ஆனா இது என்ன சத்தியத்தை சொல்லி கொடுத்தது அப்படிங்கறது நம்ம யோசிக்கிறதே இல்லை. எதுக்காக சொன்னாங்க? ஒரு வறுமை நிறம் சிவப்பு அப்படின்னு ஒரு படம் பாலச்சந்தர் எடுத்தாரு. அந்த படம் மூலமா நமக்கு என்ன சொல்ல வர்றார்?
கருத்தம்மா அப்படின்னு ஒரு படம் பாரதி ராஜா எடுத்தார். அது மூலமா நமக்கு என்ன சொல்ல வர? அப்ப அந்த கதை அமைப்பு நமக்கு முக்கியம் இல்லை, அதில் நமக்கு சொல்ல வர செய்தி என்ன, அதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரிதான் மருத்துவ முறையும். தலைவலி தலையில வருது, நீ பெருவரல்ல ஊசி போடுறிய அப்படின்னு கேட்டாங்க. அக்குபஞ்சர்ல தலைவலி தலையில தானே தலைவலிக்குது, நீ ஏன் பெருவரல் கால் பெருவரல்ல ஊசி போடுற, நீடில் போடுற அப்படின்னு கேட்போம். என்னுடைய சம்பளம், என்னுடைய லைஃப் ஹிஸ்டரி இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு ஹோமியோபதியில கேட்பாங்க. அதனால பகுத்தறிவுக்கு பார்க்கறது ஆன்மீகம் கிடையாது, பகுத்தறிவு கடந்தது. ரொம்ப புத்திசாலின்னு காட்டுற இடம் ஆன்மீகம் கிடையாது. புத்திசாலித்தனத்திற்கு இங்கே இடம் இல்லை, அது வியாபாரத்துக்கு தான் உதவும். அப்படி எல்லாத்தையுமே நம்ம சாராம்சமா எடுக்கிற ஒரு குணம் வேணும். இது எதற்காக சொல்லப்பட்டது? 10 தலை ராவண அப்படி ஒரு 10 தலை யாருக்காவது இருக்குமா? அது கான்செப்ட் இல்லை. 10 தலை ராவன்னா அது என்ன கருத்து, அதுல என்ன சொல்ல வராங்க, அது எதை மீன் பண்ணுது? துரியோதனன்னு ஒருத்தன் இருந்தானா, அது தேவையில்லை. அந்த கேரக்டர் நமக்கு என்ன சொல்லுது? விதுரர்னா யாரு, அவரு அந்த கேரக்டர் நமக்கு என்ன சொல்லு, இதை பிடிக்க கத்துக்கணும், இதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரிதான் நம்ம ஆன்மீகத்திலையும் இங்க சொல்றாரு, சோதியனே துன் இருளே அப்படிங்கிறார். ஒளி வடிவா நீ தான் இருக்க, அடர்ந்த இருட்டாவ நீ தான் இருக்க, துன் இருளே தோன்றா பெருமையனே, கண்ணுக்கு தோன்றாமல் இருக்கக்கூடிய பெருமை மிக்கவனே அப்படிங்கிறார். கண்ணுக்கு தெரியாம இருக்காரு, அதை பெருமைங்கிறார், பெருமையனே அப்படிங்கிறார். நம்ம ஆக்சுவலா கண்ணுக்கு தெரியலன்னா அது என்ன திருட்டுத்தனம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இறைவனின் மகத்துவமே தோன்றாம இருக்கிறது தான். கொஞ்சம் முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு கான்செப்ட் ஒன்று பிரித்தாமா போட்டிருந்தாங்க. ஒரு புத்தர் படத்தோட போட்டிருந்தாங்க. கடவுளை கண்டார் இல்லை, அவரை அறிந்தார் இல்லை. யாரையும் அவரை பார்த்ததும் இல்லை, யாரும் அவரை தெரிஞ்சுக்கிட்டதும் இல்லை. ரெண்டு சொல் இது புத்தர் சொன்னது. புத்தர் கடைசியில் அப்படிதான் சொன்னார். புத்தர் இறை மறுப்பாளர். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. கடவுள் இல்லை என்று சொன்னவர். அப்போ அவர் எந்த கடவுளை இல்லைன்னு சொன்னாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அவர் உருவக் கடவுளை மறுத்தார். அதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. அவர் காலத்தில் நடந்த சமூக அட்டூழியங்கள் அது எல்லாம் கடவுளின் பெயரால் நடந்ததால் அந்த உருவ கடவுளை அவர் மறுத்தார். இதே நிலைதான் வள்ளல் பிரானுக்கும் நடந்தது. ஒரு சில சமூக கொடுமைகள் உருவமுள்ள இறைவன் மீது பழி போட்டு நடத்துனாங்கன்னா அவங்க அந்த இறைவனையும் ஒதுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தான் வராங்க. வேற வழி இல்லை. மகான்கள் அப்படிதான் செய்யறாங்க. உடனே பகுத்தறிவாதிகள் வள்ளலாரை கையில வச்சுக்கிட்டு பூஜை பண்றாங்க. எங்க கான்செப்டை தான் அவர் சொன்னாரு அப்படின்னு. எப்படி ஒரு பலாப்பழம் இருக்குன்னா அந்த பலாப்பழத்தின் வெளிப்புறத்துல முள்ளு முள்ளா இருக்கும். நீங்க கையில நல்லா எண்ணெய் போட்டுக்கிட்டு ஷார்ப்பான கத்தியை வச்சு அந்த பலாப்பழத்தை கட் பண்ணீங்கன்னா அந்த முள்ளை கடந்து, தடித்த தோலை கடந்து, சில நார் நாரா இருக்கும், அதையும் கடந்துதான் பலாச்சொலை இருக்கும், சுவையான பழம் கிடைக்கும். அப்படிதான் ஒவ்வொரு ஞானிகளும் ஒவ்வொரு பலாப்பழம் தான். அதை நம்ம மறுக்கவே முடியாது. நீங்க பலாப்பழத்தை அப்படியே தூக்கிட்டு சுமந்தீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கையில எண்ணெய் போட்டுக்கிட்டு கத்தி வச்சு அதை கட் பண்ணி சாப்பிட தெரியணும். ஒவ்வொரு ஞானியையும் நீங்க உரிச்சு பார்க்க கத்துக்கணும். அவங்க எதுக்கு சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க, இந்த எண்ணம் எப்படி, அவங்க வாழ்ந்த சமூகம் எப்படி, அந்த காலகட்டத்தில் சமூக அமைப்பு எப்படி இருந்து, அந்த காலகட்டத்தில் அந்த மனிதர்கள் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அந்த பலாப்பழத்தை வெட்டினீங்கன்னா கரெக்டான பழம்தான் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்க முடியும். நீங்க சும்மா தூக்கிட்டு சுமந்தீங்கன்னா வள்ளலார்னு ஒரு பலாப்பழம், ரமண மகரிஷின்னு ஒரு பலாப்பழம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சுமந்தீங்கன்னா நீங்க வெட்ட போறதும் இல்லை, அதை டேஸ்ட் பண்ண போறதும் இல்லை. ஆனா பலாப்பழம் உங்ககிட்ட இருக்கும்.
ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, முழு தேங்காயை நாய் தூக்கிட்டு போச்சு அப்படின்னு. முழு தேங்காயை நாய் தூக்கிட்டு சுமக்கும், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த தேங்காவால் அதை உடைச்சி சாப்பிடவும் முடியாது. ஆனா கொடுக்காது, வாயில கடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க அதை கேட்டீங்கன்னாலும் தராது, கடிக்க வரும். அது நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம சாப்பிட்டுருவோம் அப்படின்னு, ஆனா அது ஒருபோதும் நடக்காது. இப்படி நிறைய பேரு ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் தூக்கி சுமக்கிறோம்.